அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்த ஆண் பெண் இருபலருக்கும் தங்கள் மனதிற்கு பிடித்த திருமண வரன்கள் அமைத்து தரப்படும். பிரம்மமுகூர்த்த திருமண சேவை மையம். இலவச இணைய வழி பதிவிற்கு www.bmmatrimony.com. Thirumullaivoyal, Chennai. WhatsApp எண் 9444147232. வாழ்க்கையில் சிறந்த விஷயம் என்னவென்றால் ஒன்றையொன்று பற்றி பிடித்துக் கொள்வது. நீ எல்லோருக்கும் சரியானவள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு மட்டும் நீதான் சரியானவள். என்றும் இணைந்த நெஞ்சங்கள் மிஸ்டர் மற்றும் மிஸ்ஸஸ். தடுத்தாட்கொண்ட நாயகி உடனாய தான்தோன்றீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தில் சுமார் 1000 ஆண்டு பழமை வாய்ந்த கோமடி சங்கு உள்ளது. மூலவரான சிவபெருமான் மணல் லிங்கமாக காட்சியளிக்கிறார். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் உள்ளது பெரும்பேர்கண்டிகை என்ற ஊர். இங்கு தடுத்தாட்கொண்ட நாயகி உடனாய தான்தோன்றீஸ்வரர் ஆலயம் இருக்கிறது. இத்தல மூலவரான சிவபெருமான் மணல் லிங்கமாக சுயம்புவாக தோன்றி அகத்திய முனிவருக்கு காட்சி கொடுத்ததால் தான்தோன்றீஸ்வரர் என்று பக்தர்களால் வணங்கப்படுகிறார். கயிலையில் சிவ பார்வதி திருமணம் நடக்க இருந்தது. திருமணத்தை காண்பதற்காக தேவர்கள் முனிவர்கள் உள்ளிட்ட அனைவரும் கயிலையில் குவிந்தனர். இதனால் வடபகுதி தாழ்ந்தும் தென்பகுதி உயர்ந்தும் காணப்பட்டது. இதனை சமன் செய்வதற்காக தென்பகுதியை நோக்கிச் செல்லும்படி அகத்தியரிடம் கூறினார் சிவபெருமான். நான் வேண்டும் இடங்களில் எல்லாம் தங்களின் திருமண கோலத்தை காட்டியருள வேண்டும் என்ற நிபந்தனையுடன் தென்பகுதி நோக்கி புறப்பட்டார் அகத்தியர். அதன் ஒரு பகுதியாக அவர் பெரும்பேர் கண்டிகை வந்தார். அங்கு தற்போது தேசிய நெடுஞ்சாலையோரம் உள்ள சஞ்சீவிமலை மீது வீற்றிருக்கும் முருகப்பெருமானை வழிபடச் சென்றார். இதனை அறிந்த முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் தெற்கு முகமாக திரும்பி அகத்தியருக்கு காட்சியளித்தார். இந்த ஆலயத்தில் உள்ள முருகன் சந்நிதி எதிரில் சக்திவேல் மற்றும் பிரம்மாவின் வாகனமான அன்னப்பறவை காணப்படுகிறது. கோவில் தல விருட்சமாக ருத்ராட்ச மரம் உள்ளது. எனவே அகத்தியர் இத்தல முருகனை வணங்கிவிட்டு பெரும்பேர்கண்டிகை ஏரிக்கரையின் கீழ் உள்ள தான்தோன்றீஸ்வரரை வழிபட்டார். பின்னர் அந்த ஆலயத்தின் அருகில் உள்ள அத்திமரத்தின் அடியில் அமர்ந்து சிவ பார்வதி திருக்கல்யாணக் காட்சியை காண்பதற்காக தவம் இருந்தார். அந்த நேரத்தில் சிவபெருமான் திரிபுரத்தை எரிப்பதற்காக தேரில் சென்று கொண்டிருந்தார். விநாயகரை வழிபடாததால் அவரது தேர் அச்சு முறிந்து போனது. தேர் அச்சு முறிந்த இடமே தற்போது அச்சரப்பாக்கம் என்று அழைக்கப்படுகிறது. அதன் பின்னர் விநாயகரை வழிபட்டு சிவபெருமான் திரிபுரத்தை எரித்தார் என்பது வரலாறு. அதற்கு முன்பாக தேர் அச்சு முறிந்ததும் அந்த பகுதியில் தவம் செய்து கொண்டிருந்த அகத்தியரை காண்பதற்காக சிவபெருமானை பெரும்பேர்கண்டிகைக்கு அழைத்து சென்றார் பார்வதி தேவி.
இதையறிந்த முருகப்பெருமானும் அகத்தியரும் சிவபெருமானையும் பார்வதியையும் வரவேற்பதற்காக வந்தனர். பின்னர் பெரும்பேர்கண்டிகையில் அகத்தியருக்கு சிவனும் பார்வதியும் திருக்கல்யாண கோலத்தை காட்டியருளினர். தேர் அச்சு முறிந்ததும் சிவபெருமானை தடுத்தாட்கொண்டு பெரும்பேர்கண்டிகைக்கு அழைத்து வந்ததால் இத்தல அம்மன் தடுத்தாட்கொண்ட நாயகி என்று அழைக்கப்படுகிறார். இந்த நிகழ்வை நினைவுகூரும் வகையில் அச்சரப்பாக்கம் ஆட்சீஸ்வரர் கோவில் பிரம்மோற்சவம் முடிந்ததும் சித்திரை மாத சுவாதி நட்சத்திரத்தில் அத்தல சிவபெருமானும் பார்வதியும் பெரும்பேர்கண்டிகையில் எழுந்தருளி அகத்தியருக்கு திருமண கோலத்தை காட்டி அருளும் வைபவம் வெகு சிறப்பாக நடந்தேறுகிறது. இந்த தான்தோன்றீஸ்வரர் ஆலயத்தில் சுமார் 1000 ஆண்டு பழமை வாய்ந்த கோமடி, அதாவது பசுவின் பால் மடி சங்கு உள்ளது. இந்த சங்கினைக் கொண்டு சுயம்புவாக உள்ள மணல் லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. மணல் லிங்கம் என்பதால் நிரந்தரமாக செப்பு கவசம் பொருத்தப்பட்டிருப்பதாக கருதப்படுகிறது. சுவாமிக்கு கோமடி சங்கினால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் தேர்தல், தேர்வு, வாழ்க்கை போன்றவற்றில் வெற்றி கிடைக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த ஆலயத்தில் சண்டன், முண்டன் என்ற அசுரர்களை வதம் செய்த சாமுண்டீஸ்வரி அம்மன் ரணபத்ரகாளியாக கோவில் கொண்டிருக்கிறார். தவிர கனகதுர்க்கை அம்மன், மகா கணபதி, அன்னபூரணி, அகத்தியலிங்கம், அகத்திய முனிவர், காலபைரவர், நாகர், நவக்கிரகங்கள் உள்ளிட்ட பல சந்நிதிகளும் இங்கு உள்ளன. இதில் கனகதுர்க்கை அம்மன் சிலை பல்லவ மன்னர்கள் காலத்து சிற்பக்கலை அம்சத்துடன் காணப்படுகிறது. இந்த ஆலயத்திற்கு திருப்பணி செய்த பல்லவர்கள், சோழர்கள் போன்ற ஆட்சியாளர்கள் இத்தல தான்தோன்றீஸ்வரரையும் கனகதுர்க்கை அம்மனையும் வழிபட்ட பிறகே போருக்கு சென்றதாகவும், அதனால் போரில் வெற்றியை குவித்ததாகவும் கல்வெட்டு குறிப்புகள் கூறுகின்றன. பில்லி, சூனியம், ஏவல், மாந்திரீகம் போன்ற தீயசக்திகளின் பிடியில் சிக்கித் தவிப்பவர்கள் இங்குள்ள ரணபத்ரகாளி அம்மன் சந்நிதியில் பூசணிக்காயில் தீபம் ஏற்றி வழிபடுகிறார்கள். இதனால் தீவினைகள் நீங்குவதாக நம்பிக்கை நிலவுகிறது. கனக துர்கை அம்மனை வழிபட்டால் திருமணத் தடை நீங்கி விரைவில் திருமணம் நடந்தேறும். இத்தல இறைவனான தான்தோன்றீஸ்வரர் பக்தர்களின் சோதனைகளை நீக்கி சகல வெற்றிகளையும் நன்மைகளையும் அளிப்பதோடு குடும்ப மேன்மையையும் வம்ச விருத்தியையும் தரும் சிறப்புமிக்கவராக திகழ்கிறார். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம். பிரம்மமுகூர்த்த மேட்ரிமோனியில் பிரான்சைஸ் ஆக இணைந்து வெற்றி பெறுங்கள். மாதம் 25,000 ரூபாய் முதல் 50,000 ரூபாய் வரை சம்பாதிக்க விரும்புகிறீர்களா? திருமண சேவையில் உங்கள் திறமைகளை பயன்படுத்தி உங்கள் வருமானத்தை பன்மடங்கு உயர்த்த விரும்புகிறீர்களா? பிரம்மமுகூர்த்த மேட்ரிமோனியுடன் பிரான்சைஸ் ஆக இணைந்தால் உங்கள் கனவுகள் நிஜமாகும். பிரம்மமுகூர்த்த மேட்ரிமோனி மக்களின் நம்பிக்கையை பெற்ற தமிழகத்தின் முன்னணி திருமண சேவை நிறுவனமாகும். 17 வருட அனுபவத்துடன் நாங்கள் ஆயிரக்கணக்கான திருமணங்களை வெற்றிகரமாக நடத்தி ஜோடிகளை இணைத்துள்ளோம். எங்களுடன் பிரான்சைஸ் ஆக இணைந்து உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக்குங்கள். பிரான்சைஸ் ஆக பணிபுரிய உங்கள் கடை அல்லது அலுவலகத்தின் பரப்பளவு குறைந்தது 150 சதுர அடி இருக்க வேண்டும்.
அல்லது தனி நபராகவும் இருக்கலாம். நீங்கள் தொழில் வியாபாரம் தொடங்கி குறைந்தது 3 மாதங்கள் ஆகி இருக்க வேண்டும். அனுபவம் இல்லை என்றாலும் பரவாயில்லை. கடை அல்லது அலுவலகம் உங்கள் மாவட்டத்தின் தலைநகரம் அல்லது தாலுகா நகரங்களில் இருப்பது இன்னும் சிறப்பு. பேருந்து நிலையத்திற்கு அருகில் இருப்பது இன்னும் கூடுதல் சிறப்பு. குறிப்பு: ஆகஸ்ட் 30, 2025 க்குள் விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் குறுகிய கால சலுகையாக ₹1 செலுத்தி பதிவு செய்யவும். பதிவு செய்ய டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை பயன்படுத்தவும்.